என்னது இது? உங்க முதலமைச்சர் mk stalin தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லையே. எங்க முதலமைச்சர்? எல்லாருக்கும் தான் முதலமைச்சர். அது சரி, ஏன் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லல? தை 1 தமிழ் புத்தாண்டுக்கு தான் வாழ்த்து சொன்னாரே. நான் கேட்டது சித்திரை 1 தமிழ் புத்தாண்டுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலன்னு. சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு எங்க அந்த வருஷத்துக்கு பேரை சொல்லு பாக்கலாம். விஸ்வா வசு. மறுக்கா சொல்லு. விஸ்வா வசு. இது தமிழாமா?
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா?
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்டா.
உங்க ஆசீர்வாதம் ஐயா, உங்க ஆசீர்வாதம்.
நல்லா இரு, நல்லா இரு.
என்னது இது? முதலமைச்சர் mk stalin கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழை பசங்களை, இந்து மதத்தை சேர்ந்த பசங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறாராமே. நல்ல விஷயம் தானே. அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போய் நல்லா படிச்சு நல்லா சம்பாதிச்சு அவங்களுடைய அப்பா அம்மாவை காப்பாத்தி கூட பிறந்தவங்களை காப்பாத்தினா அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும். அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. நல்லது தானே? நல்ல விஷயம்தான். நீ இழுக்கிறத பார்த்தா சந்தோஷப்படுற மாதிரியே தெரியலையே. இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. பசங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டானா இந்து மதத்தை, சனாதன மதத்தை, நம்மளோட பண்பாடு கலாச்சாரத்தை யார் காப்பாத்துறது? கலவரம் பண்றதுக்கு பசங்க கிடைக்க மாட்டாங்கன்னு கவலைப்படுற சங்கி நாயே கண்டுபிடிச்சிட்டேன்.
இத பாரு, அவன் அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும். புரியுதா? ம்.
முதலமைச்சர் mk stalin மாநில சுயாட்சியை மீட்கிறதுக்காக ஓய்வு பெற்ற ஜட்ஜ் குரியன் ஜோசப் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கிறாரு. நியூஸ் பாத்தியா? பார்த்தேன் பார்த்தேன். உங்க மோடிஜிக்கு அப்படி ஏதாவது குழு அமைக்கிற ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? ஓ, இருக்கே. என்னது அது? அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை நீக்கி தூக்கி போட்டுவிட்டு மனுஸ்மிருதியை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஐடியா பண்றதுக்காக ஒரு குழு அமைக்கலான்னு இருக்க.
No, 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 no. <laughs>